தமிழ்நாடு முழுக்க இப்போ தமிழக அரசாங்கம் டுவெல்த் ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்களோட டுவெல்த் மார்க்ஸும் வெளியாகியிருக்காம். அந்த வகையில இப்போ தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகரான சூர்யா அவர்களோட மகளான தியா அவர்களோட டுவெல்த் மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வெளியாகி சமூக வலைத்தளங்கள்ல அதுல அவங்க ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அதுல தியா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ்ல எவ்வளவு மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஹிந்தியில ஹண்ட்ரடுக்கு நைன்டி ஃபோர் மார்க்ஸும், இங்கிலீஷ்ல ஹண்ட்ரடுக்கு நைன்டி எயிட் மார்க்ஸும், மேக்ஸ்ல ஹண்ட்ரடுக்கு நைன்டி ஃபைவும், பிசிக்ஸ்ல ஹண்ட்ரடுக்கு நைன்டி நைன் மார்க்ஸும், கெமிஸ்ட்ரியில ஹண்ட்ரடுக்கு நைன்டி செவன் மார்க்ஸும், கடைசியா பயாலஜில ஹண்ட்ரடுக்கு நைன்டி சிக்ஸ் மார்க்ஸும் எடுத்திருக்காங்களாம். ஸோ ஆக மொத்தமா இவங்க சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் செவன்டி நைன் மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. இதை பார்த்துட்டு சூர்யா அவர்கள் இன்னும் கூட மார்க் அதிகமா எடுத்திருக்கலாம், ஆனா இதுவும் சூப்பரான மார்க் தான் அப்படின்ற மாதிரி சொன்னதா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இப்போ இதை பார்த்துட்டு நடிகர் சூர்யா அவர்களோட ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் சூர்யா அவர்களோட மகள் தியா அவர்களோட டுவெல்த் மார்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.